முதல் வாசகம் நீங்கள் அறியாமல் வழிபட்டு கொண்டிருக்கும் அந்த தெய்வத்தை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன் திருத்தூதர் பணிகள் நூலில் இருந்து வாசகம் அதிகாரம் பதினேழு இறைவசனம் பதினைந்து இருபத்தி இரண்டு மற்றும் அதிகாரம் பதினெட்டு இறைவசனம் ஒன்று அந்நாள்களில் பவுளுடன் சென்றவர்கள் அவரை ஏதன் சுவரை அழைத்துச் சென்றார்கள் சீலாவும் திமோத்தேயும் விரைவில் வந்து சேர வேண்டும் என்னும் கட்டளையை பவுளிடமிருந்து பெற்றுக்கொண்டு அவர்கள் திரும்பிச் சென்றார்கள் பாகு மன்றத்தின் நடுவில் பவுல் எழுந்து நின்று கூறியது ஏதன்சு நகர மக்களே நீங்கள் மிகுந்த சமயப்பற்றுள்ளவர்கள் என்பதை நான் காண்கிறேன் நான் உங்களுடைய தொழுகை இடங்களை உற்று பார்த்து கொண்டு வந்தபோது அறியாத தெய்வத்துக்கு என்று எழுதப்பட்டிருந்த பலிபீடம் ஒன்றை கண்டேன் நீங்கள் அறியாமல் வழிபட்டு கொண்டிருக்கும் அந்த தெய்வத்தையே நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன் உலகையும் அதிலுள்ள அனைத்தையும் படைத்த கடவுள் விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவர் மனிதர் கையால் கட்டிய திரு கோவில்களில் அவர் குடியிருப்பதில்லை அனைவருக்கும் உயிரையும் மூச்சையும் மற்ற அனைத்தையும் கொடுப்பவர் அவரே எனவே மனிதர் கையால் செய்யும் ஊழியம் எதுவும் அவருக்கு தேவையில்லை ஒரே ஆளிலிருந்து அவர் மக்களிடம் அனைத்தையும் படைத்து அவர்களை மண்ணுலகின் மீது குடியிருக்கச் செய்தார் அவர்களுக்கு குறிப்பிட்ட காலங்களையும் குடியிருக்கும் எலைகளையும் வரையறுத்துக் கொடுத்தார் கடவுள் தம்மை அவர்கள் தேட வேண்டும் என்பதற்காக இப்படிச் செய்தார் தட்டி தடவியாவது தம்மை கண்டுகொள்ள வேண்டும் என்பதற்காகவே இவ்வாறு செய்தார் ஏனெனில் அவர் நம் ஒவ்வொருவருக்கும் அருகிலேயே உள்ளார் அவரை சார்ந்துதான் நாம் வாழ்கிறோம் இயங்குகிறோம் இருக்கிறோம் உங்கள் கவிஞர் சிலர் கூறுவது போல நாம் அவருடைய பிள்ளைகளே நாம் கடவுளுடைய இருப்பதால் மனித கற்பனையாலும் சிற்ப வேலை திறமையாலும் உருவாக்கப்பட்ட பொன் வெள்ளி கல் உருவங்களைப் போல கடவுள் இருப்பார் என நாம் எண்ணுவது முறையாகாது ஏனெனில் மக்கள் அறியாமல் வாழ்ந்த காலத்தில் கடவுள் இதனை பொருட்படுத்தவில்லை ஆனால் இப்போது எங்கும் மக்கள் யாவரும் மனமாற வேண்டும் என்று அவர் கட்டளையிடுகின்றார் ஏனென்றால் ஒரு நாள் வரும் அப்போது தாம் நியமித்த ஒருவரைக் கொண்டு அவர் உலகத்துக்கு நேர்மையான தீர்ப்பு அளிப்பார் இறந்த அவரை உயிர்த்தளை செய்ததன் வாயிலாக என் நம்பிக்கை உறுதியானது என எல்லாருக்கும் தெளிவுபடுத்தினார் இறந்தவர் உயிர்த்தெழுதல் என்பது பற்றி கேட்டதும் சிலர் அவரை கிண்டல் செய்தனர் மற்றவர்கள் இதை பற்றி நீர் மீண்டும் வந்து பேசும் கேட்போம் என்றார்கள் அதன்பின் பவுல் அவர்கள் நடுவிலிருந்து வெளியே சென்றார் சிலர் நம்பிக்கை கொண்டு அவர்கள் அவர்களுடன் சேர்ந்து கொண்டனர் அவர்களுள் அரையோபாகு மன்றத்தின் உறுப்பினரான தியோஸ் தியோனிசியவும் தாமரி என்னும் பெண் ஒருவரும் வேறு ஒரு சிலரும் அடங்குவர் இவற்றுக்கு பின் பின்பு பவுல் ஏதன் விட்டு குறைந்துக்கு போய் சேர்ந்தார் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி பதிலுரை பாடல் பல்லவி ஆண்டவரே விண்ணும் மண்ணும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன விண்ணுலகில் உள்ளவையே ஆண்டவரை போற்றுங்கள் உன்னதங்களில் அவரை போற்றுங்கள் அவருடைய தூதர்களே நீங்கள் யாவரும் அவரை போற்றுங்கள் அவருடைய படைகளே நீங்கள் யாவரும் அவரை போற்றுங்கள் பல்லவி ஆண்டவரே விண்ணும் மண்ணும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன உலகின் அரசர்களே எல்லா மக்களினங்களே தலைவர்களே உலகின் ஆட்சியாளர்களே இளைஞரே கன்னியரே முதியோரே மற்றும் சிறியோரே நீங்கள் எல்லாரும் ஆண்டவரை போற்றுங்கள் பல்லவி ஆண்டவரே விண்ணும் மண்ணும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன அவர்கள் ஆண்டவரின் பெயரை போற்றுவார்களாக அவரது பெயர் மட்டுமே உயர்ந்தது அவரது மாட்சி விண்ணையும் மண்ணையும் கடந்தது பல்லவி ஆண்டவரே விண்ணும் மண்ணும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன அவர் தம் மக்களின் ஆற்றலை உயர்வுறச் செய்தார் அவருடைய அனைத்து அடியாரும் அவருக்கு நெருங்கிய நன் அன்பார்ந்த மக்களாகிய இஸ்ரேல் மக்களும் அவரை போற்றுவார்கள் பல்லவி ஆண்டவரே விண்ணும் மண்ணும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன நற்செய்தி வாசகம் உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது முழு உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார் யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் பதினாறு இறைவசனங்கள் பனிரெண்டு முதல் பதினைந்து முடிய அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கோரியது நான் உங்களிடம் சொல்ல வேண்டியவை இன்னும் பல உள்ளன ஆனால் அவற்றை இப்போது உங்களால் தாங்க இயலாது உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார் அவர் தாமாக எதையும் பேச மாட்டார் தாம் கேட்பதையே பேசுவார் வரப்போகிறவற்றை உங்களுக்கு அறிவிப்பார் அவர் என்னிடமிருந்து கேட்டு உங்களுக்கு அறிவிப்பார் இவ்வாறு அவர் என்னை மாட்சிப்படுத்துவார் தந்தையுடையவையாவும் என்னுடையவையே எனவேதான் அவர் என்னிடமிருந்து பெற்று உங்களுக்கு அறிவிப்பார் என்றேன் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உமக்கு புகழ்